முதல்ல நீங்க பேய் ஆன்மான்னு சொல்ற அளவுலாம் மாத்திட்டீங்க. கற்பழித்தல்ங்கிற வார்த்தையை கசட்ல இருந்து எடுத்துட்டாங்க.
தொப்பூர் கணவான்னு சொல்லி தொடர்ந்து விபத்துகள் அங்க நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, தொப்பூர்ல.
அப்ப அங்க போகும்பொழுது மிகப்பெரிய பயந்த விஷயங்கள் அங்க ஆத்மா இருக்கு.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
வருவாங்க, ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பேன், பேய் ஆடிக்கிட்டே இருக்கும். இந்த பேனா எடுத்து கையில கொடுத்துருவோன்னு அவங்க பாட்டு அப்படியே அமைதியாகிடுவாங்க.
அப்ப இவ்வளவு நாளா நீ எல்லாரும் ஏமாத்திருக்க ஏண்டா?
பேய் பற்றிய சுவாரஸ்யங்கள், பேய் பற்றிய நம்பிக்கைகள் ஏன் தொடர்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பேயை ஓட்டுறதுலாம் எப்படி ஓட்டுறாங்க தான் இந்த ஷோ.
தேவையில்லாம எக்கச்சக்கமா வந்து மாட்டிக்கிட்டோமே, இனிமேல் எவனையும் தேடி வரக்கூடாதுப்பா.
நீங்க உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும்ல பேயோட, அந்த வகையில நீங்க பார்த்ததுல ரொம்ப வினோதமான பேய்ங்க இது அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
ஐயா பேய கண்ணால பாத்துட்டியா? ஐயா ஐயா
நான் வந்து ஒரு பேஷண்ட், அவங்க வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க எங்க கிளாஸ், நான் வந்து ஒரு ஹீலர்.
இல்ல பேய் ஓட்டுறதுங்கிறீங்க, அப்புறம் பேஷண்ட்டுங்கிறீங்க.
அப்ப ரெண்டுக்கும் ஒரே ஸ்பெல்லிங் தானா?
நாங்க எல்லாரையும் பேஷண்டா பார்ப்போம் சார். அதாவது அவங்க
இப்ப பேய் பிடிச்சவங்கங்கிறது கிடையாது, இப்ப பேஷண்ட்னு ஆயிடுச்சு.
பேஷண்ட்.
அப்பாடா நம்பிட்டாங்க.
இன்னொன்னு பேய்னு நாங்க சொல்ல மாட்டோம், நாங்க ஆன்மாக்கள்னு சொல்லுவோம்.
நீ என்ன சிரிக்கிற? அந்த புறம்போக்கு பையல சொன்னதுக்கு சிரிக்கிறியா?
ஆன்மா வந்து இருந்தது, அது ஒண்ணு இல்ல ரெண்டு மூணு ஓகேங்களா. அது அவங்களுக்கே தெரியாது. ஆனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தூங்கவே முடியாது. இருபது வருஷமா ஒரு நிமிஷம் கூட தூங்க முடியாது.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
அவங்களுக்கு வந்து எப்படின்னா நைட்டு வந்து யாரோ கற்பழிக்கிற உணர்வு வருமா.
கற்பழித்தல்ங்கிற வார்த்தையே தவறுமா? முதல்ல நீங்க பேய் ஆன்மான்னு சொல்ற அளவுலாம் மாத்திட்டீங்க. கற்பழித்தல்ங்கிற வார்த்தையை கசட்ல இருந்து எடுத்துட்டாங்க.
இது எங்க நான் வேற்று கிரகத்துல இருந்து வந்த ஒரு ஒரு மந்திரவாதியா இருக்கலாம். அவரோட ஆத்மா வந்து அவங்க உடம்புக்குள்ள இருக்குது.
அதாவது இந்த பேய் ஏலியனுடைய ஏலியன் பேய்.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளைனே.
ஒரு ஏலியன் பேய் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
எனக்குள்ள வரும் சார். அது நான் வந்து கேட்டுட்டே எங்களை நிறைய இருந்தது, எல்லாம் ஒட்டி வேட்டி விட்டேன்.
உங்களுக்குள்ள எந்த பேய் இருக்கப்ப? இப்ப
ஐயோ, வெளியே தெரிகிறது ஒரு உருவம், ஆனா உள்ள தெரிகிறது பல ரூபங்கள்.
அவங்க கிரகத்துக்கு அனுப்பிட்டீங்களா நீங்க?
இல்ல, ஓட்டல அழிச்சிட்டேன்,
கொன்னுட்டீங்க.
Bye bye tata good bye Gaya.
கொண்டுட்டு நான் அழிச்சாச்சு, முடிஞ்சிச்சு.
ஐயா ஐயா ஐயா, இத உனக்கு சத்தியம் பண்ணி வேற சொல்லுமாயா? நம்மளா நம்ம நம்பாட்டி போயா.
அதாவது எண்பது வயசு பாட்டி எல்லாரையும் தள்ளி விட்டுட்டாங்க.
ஆமா, ரொம்ப ஒரு பத்து பேருக்கு மேல ஸ்ட்ரென்த் அந்த பாட்டிக்கு இருந்தது.
Very strong aunty.
Thoppur கணவான்னு சொல்லி தொடர்ந்து விபத்துகள் அங்க நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, தொப்பூர்ல.
அப்ப அங்க போகும்பொழுது மிகப்பெரிய பயந்த விஷயங்கள் அங்க ஆத்மா இருக்கு.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
விபத்து நடந்தவங்க யாருமே இது வரைக்கும் பிழைக்கல.
ஏன் இல்ல, அதெல்லாம் பிழைச்சவங்க எல்லாம் இருக்காங்க.
அப்படி நடந்துருதாங்க? அவ்வளவு
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
தொப்பூர் கணவாயில வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அமானுஷ்யங்களின் கூடாரம், ஆத்மாக்களின் கூடாரம், அதுதான் உண்மை.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
நான் போய் அந்த இடத்துல ஒவ்வொரு அமாவாசைக்கும் நான் பூஜை பண்ணிட்டு வந்திருக்கேன். ஆத்மா சாந்தி பரிகாரம்.
ஓகே, அதுக்கும் நீங்க சொல்றதுக்கு என்ன?
இன்னைக்கு
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
இன்னைக்கு வரைக்கும் ஒரு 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 விபத்து கூட கிடையாது.
அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோப்பா இருக்கும் அந்த ஏரியா. அதிகமா வந்து அந்த இறக்கத்துல இறங்குறனால தான் அங்க வந்து கண்டிப்பா விபத்து நடக்குது. இவர் சொல்றபடிலாம் அங்க விபத்து நடக்கல.
தவறுங்க. நான் என்ன அர்த்தம்? எப்ப பேசிட்டே இருக்கிறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
ஐயா, அந்த ஏழு பேர் இறப்புக்கு அப்புறம் ஏன் இது வரைக்கும் பெரிய அளவுல அங்க விபத்தே நடக்கல? ஏன் அதை ஏன் கோட் பண்ண வேண்டியது?
ஆமா, அவசரப்பட்டு அப்படி எல்லாம் முடிவு பண்ணப்படாது.
தொப்பூர் கணவாய் அடிக்கடி விபத்து நடக்கும் ஒரு இடம். அப்படி தமிழ்நாட்டுல நிறைய ஸ்பாட் இருக்கு, ஆக்சிடென்ட் ஜோன்.
ஏன் இருபத்தஞ்சு ஒரு சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல.
எப்போதுமே ஒரு ஆக்சிடென்ட் மறுநாளே ரெண்டாவது ஆக்சிடென்ட்லாம் நடந்தது இல்லை தொப்பூர்லயும்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
பாக்ஸ் எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல, எனக்கு ரீசனே தெரியல. ஸோ வெளியே போய் பார்க்குறப்ப எனக்கு மேல ஒரு ஆறு அடி இருக்கும் சீலிங் ஹைட்ல வந்துட்டு எனக்கு முன்னாடி ஒரு உருவம் நிக்குது.
ஜல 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 ஜல.
மதுரை மாட்டுத்தாவணில செத்தது யாருன்னா ஒரு பையன், அவன் வந்து கல்யாணத்துக்கு மேல லவ் பண்ணதால இந்த பொண்ணு மேல வந்துட்டு ரொம்ப தொல்லை.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
நான் போயிடுறேன், அந்த பொண்ணு உயிர் வேணும், அது எப்படி நம்ம உயிரை அனுப்ப முடியும்?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
அந்த பொண்ணோட உயிர் வேணும்னு சொல்றாங்க.
வேணும்னு சொல்றான். காரணம் கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணிருக்கான். அந்த பொண்ணை கூட்டின்னு தான் போவான்றான்.
அது எவ்வளவு பெரிய தப்பு, இதை யாராச்சும் நோட் பண்ணீங்களா? அங்க பாரியா, தன் உயிரையே பணைய வச்சு அந்த பேயை விரட்டி பிடிக்க என்னமா போராடுறாரு.
இப்போ பாத்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு வயசு பாட்டி எந்திரிச்சு உட்கார்றாங்கன்னு சொல்றாங்க. நம்ம எல்லாரோட பாடியிலையும் பாத்தீங்கன்னா அட்ரலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு.
மாப்பிள செம்மையா பிக்கப் பண்றப்பா.
இல்ல, ஆனா அட்ரலின் ரஷ் இருக்கிறதுக்கு வயசு இருக்கல. ஏதோ அட்ரலின் ரஷ் ஒண்ணு நீங்க படிச்சு வச்சுட்டு சொல்லக்கூடாது. எண்பத்தஞ்சு வயசு பாட்டிக்கு அட்ரலின் ரஷ் என்ன புஷ் பண்ணாலும் எப்படி அஞ்சு பேரை தூக்கி எறிய முடியும்?
நம்ம யாருக்கும் பகை இல்லாம போயிருவோம்.
பட் எயிட்டி ஏஜஸ் இருந்தா கூட, பிளஸ் இருந்தா கூட, இந்த ஃபிளைட் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டக்குன்னு ஒரு தாக்குதல் நடக்குது, டக்குன்னு உயிர் உயிருக்கு ஒரு ஆபத்து அப்படின்னும் போது அந்த இது
ரியாக்ட் பண்ணுவாங்க.
நான் படிச்சிருக்கல கூட்டத்து அந்த டீச்சர்ட்ட கேளுங்க.
அப்படிதான் எழுதிருப்பாங்க.
அந்த உயிருக்கு ஆபத்துன்னு அவங்க ஃபீல் பண்றாங்களா, அது என்னது? அது அவங்களுக்கு என்னதான் அங்க உயிருக்கு என்னதான் ஆபத்து அங்க இருக்கு?
அவங்க சைக்காலஜிக்கலா அவங்க மனநிலை தான் தெரியும், அவங்க என்ன யோசிக்கிறாங்க.
டேய் தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேல பண்ண
ஹாஸ்பிட்டல்லாம் பாத்தீங்கன்னா ஊசி போட வராங்க, நம்மள வந்து கொல்ல பாக்குறாங்க அப்படின்னு நினைச்சிட்டுலாம் தடுப்பாங்க, தூக்கி போடுவாங்க. ஹாஸ்பிட்டல்ல நீங்க நிறைய பார்க்கலாம்.
டேய் சொல்றா,
அவங்களுக்கு ஆக்சுவலா பெட் ரிட்டனா இருப்பாங்க. அவங்க கையில போட்டுக்க ஊசி எல்லாம் எடுத்து பிச்சை எறிஞ்சிட்டு டாக்டர்ஸ் நர்ஸ் எல்லாம் பிடிப்பாங்க, பிடிச்சு தள்ளிட்டு வெளியில போக பாப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதிகாரமா கேக்குறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ? பொதுவா சொல்லுவான்.
ஒருத்தருக்கு தமிழ், எனக்கு தமிழ் மலையாளம் மட்டும் தான் தெரியும். ஆனா எனக்கு ஹிந்தி சுத்தமா தெரியாது. ஆனா நான் இப்போ ஹிந்தி பேசுனேன்னா என்னதான் என்னதான் அர்த்தம்?
ஆஹா, ஒரு குரு பார்த்தாயா அலைகிறாங்க, அது என்கிட்டயே வர்றாங்களே.
ஹிந்தி பேச தெரியாது ஹிந்தி பேசுவாங்க, மலையாளம் பேசுவாங்க, மராத்தி பேசுவாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இதுக்கு பேர் வந்து குளோசோலியா அப்படின்னுவாங்க.
அது வந்து தஸ்கோசியா வியாதின்னு அமெரிக்காவில சொல்றாங்க சார்.
டேப் ரெக்கார்டர்னு ஒன்று வராத காலத்துல அவங்க பேசுறதுலாம் உண்மையாவே நல்லா பேசுறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. எப்ப இந்த டேப் ரெக்கார்டர்னு வந்து இந்த மாதிரி உளறல் இருந்தா பேசுறது வந்து ரெக்கார்ட் பண்ணதுக்கு அப்புறம்
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
லிங்குவிஸ்ட் பீப்புள்கிட்ட போய் நிறைய கேட்கும்போது மொழியாளர்லாம் பார்த்துட்டு அவங்க ஏதோ ஒரு தெரிஞ்ச வார்த்தைகளை பேசுறாங்களே தவிர அது கோர்வையா இல்லை, அதுல அர்த்தம் கிடையாதுன்னுவாங்க.
அப்பாவே சொல்லிட்டாரா?
அது மாதிரி ஆழ் மனதில் அவங்க சின்ன வயசுலயோ எங்கேயோ கேட்டது, ரேடியோல ட்ரெயின்லன்னு கேட்ட வார்த்தைகளெல்லாம் அடுக்கா சொல்லுவாங்க தவிர சரளமா பேச மாட்டாங்க.
இப்போ
அதுதான் சரி.
பேய் விரட்டுறதுக்கு நாங்க வந்து என்ன பண்றோம்னாங்க, நாங்க ப்ரேயர் பண்றோம். சொன்ன பிறகு பேய் அது இருந்துச்சுன்னா அதுவாகவே வெளியே போயிடுதுங்க.
எனக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வருது, நீ போயிட்டு வா.
இல்ல இந்த நம்ம நாங்க நிறைய பாக்குறோம், இப்படி தலையில கையை வச்சோன்னே பொத்துன்னு விழுவாங்க, பேய் சரியாயிரும்.
அது எனக்கு தெரியாது. நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு ஆயிரக்கணக்கான பேய்கள் மேல விரட்டி இருக்கிறேன். விரட்டின எதுவுமே வந்து நான் தள்ளி விட்டதும் கிடையாது, கையை நீட்டதும் கிடையாது, ஒண்ணும் பண்ணதும் கிடையாது.
வலிக்கிற இடத்துல இந்த சீடியை வச்சுக்கோ. பாருங்க, அவங்க கிட்டில இருந்த ஸ்டோனை வெளியே எடுத்தாச்சு.
சார் சொன்ன மாதிரி அவர் பிரேயர் பண்றாரு. ஆக்சுவலி இங்க கையை வச்சு அவங்க என்ன அழுத்துறாங்க. நான் விழவே இல்ல, ஆனா அவர் என்ன பிரஷர் பண்ணி விழ வச்சுட்டாரு.
லூசு பையிலையும் உச்சா பையிலையும் கூட வச்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு இப்பதான்டா தெரியுது.
எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு என்னன்னே புரியல. ஏன்னா ஆல்ரெடி நான் ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன். எனக்கு என்ன நடக்குதுன்னு என்ன சுத்தியே புரியல, என்ன பேசவே விடல.
வருவாங்க, ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பேன், பேய் ஆடிக்கிட்டே இருக்கும். இந்த பேனா எடுத்து கையில கொடுத்துருவோன்னு அவங்க பாட்டு அப்படியே அமைதியாகிடுவாங்க.
அப்ப இவ்வளவு நாளா நீ எல்லாரும் ஏமாத்திருக்க ஏன்டா?
என்ன உண்மைண்ணே? நீங்க யாரோ ஒருத்தர் எங்க எனக்கு ப்ரூவ் பண்ணுங்க. நான் இப்ப
இல்ல, இதுக்கு யாரு இப்ப பேய் கொண்டாடுறது?
ஐயா, உங்களை பார்த்தவனா எனக்கு ஒரு தைரியமே வருது. அந்த கடவுளே கண்ணு முன்னால வந்து காட்சி தர்ற மாதிரி இருக்கு. தயவு பண்ணி என்னை கொண்டு எங்க வீட்டுல விட்டுருக்கியா?
பேனா கொடுத்த உடனே இது சரியாயிரும்னா எப்படி?
ஆமா, எனக்குள்ள இந்த வல்லமை இருக்குது, அபிஷேகம் இருக்குது.
எனக்கு ஒண்ணுமே புரியலண்ணே, இந்த பேனா வழியா எப்படி போகும்னு.
கொலை பண்ணிடுவேன் உன்னை.
அந்த பேனா தூக்கி போடுங்க.
பாருங்க.
ஓகே. இல்ல, பேய் படக்குன்னு வெளியில போட்டா அது ஒரு மாதிரி கோட்டை கிழிச்சுக்கிட்டு போச்சு.
வேற யாருக்கிட்டயுமே சொல்லாம நம்ம கிட்ட மட்டும் சொல்லி நம்ம நிம்மதியை தரிசாக்கிட்டானே சண்டாலே.
இல்ல, எனக்கு என்ன புரியல, இப்ப நீங்க சொல்லியே சிரிச்சுக்கிட்டு தான் சொல்றீங்க, சீரியஸாவே இல்லையே. ஒரு பேனா வழியா எப்படி பேய் போகும்?
ஐயோ, இந்த சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே.
அதுக்குள்ள அந்த வல்லமை இருக்குது.
பேனாக்கு அவ்வளவு பவர் இருக்குன்னா நாலஞ்சு பேனா வாங்கி வச்சு சுத்திட்டு இருக்கலாமே நம்மளும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
சரி, ஃபீல் பண்ணாத.
ஆன்மாவை உயர்த்துதல், அது எங்க கொண்டு போகணுமோ அங்க கொண்டு போய் சேர்த்துற வேலையை நாங்க
அதான் எந்த முறை அதுக்கு?
இந்த வெங்காய பேச்சு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
இப்ப இந்த மன்னிப்பு அறிக்கை எந்த மொழியில இருக்கும்?
எந்த மொழியில வேணா சரி, ஆன்மாவுக்கு மொழி கிடையாது சார். எந்த லாங்குவேஜ் இருந்தாலும் அது படிச்சுக்கோ.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
போட்டோகிராஃபின்னு ஒன்னு இருக்கு சார்.
அதெல்லாம் முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே டீபங்க் பண்ணிட்டாங்க. அதுவும் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பழசு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ஒரு பெண்
யூஸ் பண்றது இல்ல, அப்படி கிடையாது. ஏதாவது
எனக்கு வந்து பயம் வரும். என்ன காரணம்னா நான் வில்லேஜ்ல இருக்கேன். ஒரு நிமிஷம் பேச விடுங்க.
அவர் யார் தெரியுமாடா? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க தெரியுமா? யார் முன்னால நிக்கிறது தெரியுமாடா?
நான் உட்கார்ந்திருக்க மாட்டேன்.
பலவீனப்பட்டு தான்
பேச விடுங்க. இறங்கி போராடுனா என்ன போராடணும்னு எனக்கு புரியல.
நான் விக்ரமாதித்த வேதாளம் மாதிரி முதுகுல தெனிக்க ஏறி கட்டி புடிச்சின்னு கேள்வி எல்லாம் கேட்பேன். அதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி ஆகணும்.
இப்ப நான் இந்த விஷயம் நான் ஒரு ஒரே ஒரு விஷயத்தை நாங்க செய்து காமிக்கிறோம் சார். அது அறிவியல் பூர்வமா யாராவது ஒருத்தவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டானா அங்க உட்காந்துருக்கேன், அங்க போயிடுறேன் சார்.
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம். பிறகு யார் அவசியப்படுவது? கூப்பிடு.
சரி, செஞ்சு காட்டுங்க.
ஓகே, அவரை செஞ்சதுக்கு அப்புறம் நானும் செஞ்சு காட்டலாம்.
ஆ ஓகே ஓகே, பரவாயில்ல, இதுவும் நல்லா இருக்கு. ஆ
ஆனா ஒண்ணுடா, உன்ன மாதிரி ஆளுங்க தாண்டா என்ன மாதிரி அப்பாவிங்களாம் பிரெயின் வாஷ் பண்ணி மனித வெடிகுண்டா மாத்தி விடுறீங்க.
Whatever it may be.